அடுப்பில் வெந்நீர் வச்சுக்கோங்க. தேங்காவை அரைங்க. மிக்சியில் அரைச்சி அந்த வெந்நீரில் தேங்காவை ஊற்றுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மூடி வச்சுருங்க. கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஜீரக சம்பா அரிசி ஒரு உலக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி எடுத்து கழுவி தண்ணியில் ஊற வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எடுத்துக்கோங்க. குக்கரை அடுப்பில் வைங்க. கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. இதையும் போட்டு தாளிங்க. வெங்காயத்தை போடுங்க. பச்சை மிளகா, வெங்காயம் நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ காரம் இருக்கும் தேவையோ அவ்வளோக்கு அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் மூணு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் ஜீரக சம்பா அரிசி நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்து குக்கரில் போட்டு வதக்குங்க. அந்த வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் கிளறுங்க ஒரு ஒரு நிமிஷம். தேங்காய் பால் ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றே முக்கால் உலக்கு தேங்காய் பால் ஊற்றுங்க. உப்பு கொஞ்சம் தேவைக்கு உப்பு போடுங்கள். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி எல்லாம் இது பண்ணி கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டு தக்காளி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒயிட்டாகவே கிடைக்கும். தக்காளியை ஃபஸ்ட்டு போட்டு வதக்குனிங்கன்னா ஒயிட்டாக கிடைக்காது சாப்பாடு. மூணு விசில். தேங்காய் பால் சாதம் ரெடி. சுட சுட தேங்காய் பால் சாதம் சாப்பிடலாம்.